ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம 18வது நாள் சேலஞ்சுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னா தேங்காய். இந்த தேங்காய் வந்து சரஸ்வதி பூஜைக்கு உடச்ச தேங்காய் தான். மிஞ்சிருச்சு, ஒரு 6 மூடிக்கிட்ட மிஞ்சிருச்சுங்க. இந்த மாதிரி மிஞ்சின தேங்காவை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கமே. எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுறது வந்து மேக்ஸிமம் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த 2 நாள் 3 நாள் அப்படியே வச்சு அதுக்கு பிறகு கீழே தான் வந்து போடுறது. நான்லாம் மொதல் அப்படி தான் செஞ்சேன். இப்போ ஒரு 2-3 வருஷமாகவே இந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு போனாலோ இல்லை வீட்டில் எதுனாலும் நம்ம விசேஷம் எதுவும் வைக்கும்போது தேங்காய் மிஞ்சிருச்சுன்னா ஒன்று வந்து தேங்காய் பாலாக வந்து அடித்து நான் வந்து குடிச்சிக்கிருவேன். கொஞ்சம் போல் ஏலக்காய், ஒரு ரெண்டு ஏலக்காய், நாட்டு சக்கரை, இல்லாட்டா பனங்கற்கண்டு, இல்லாட்டா கருப்பட்டி, எதுனாலும் சீனி சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்து இன்டேக்காக எடுத்துக்கிருவேன். இப்போ கடந்த ஒரு 3 வருஷமாக அப்படி செஞ்சு பார்த்தா ரொம்பவே ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. தேங்காய் பால் குடிக்கிறது நம்ம வயிற்றுல எதுனாலும் புண்ணு இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லதுங்க. இன்றைக்கி நான் வந்து பாலாக எடுக்காமல் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பால் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது முடி கொட்டுறது வந்து ஸ்டாப் ஆகி நம்ம அந்த ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தன் வந்து கொடுக்குங்க. இந்த தேங்காய் பால் வந்து ஹேருக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். நம்ம இப்போ தலைமுடியை வந்து தொட்டாலே ஒரு சில பேருக்கு வந்து அப்படியே கொத்தாக வந்து உதிரும், 1-2 முடி கையோடு வந்துடும். ஆனால் இந்த தேங்காய் பால் வந்து நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா 2 வாரத்துக்கு ஒருக்கா இந்த ஹேர் பேக்கும் இந்த இதையும் நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து முடி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகுறத நம்மளே வந்து பார்க்க முடியும். மெயினாக இந்த ஹேர் பேக் போடும்போது நம்ம என்ன பண்ணணும்னா தலைக்கு குளிச்சிருக்கணும். தலைக்கு குளித்து தலை நல்லா காஞ்ச தலையில் தான் அப்ளை பண்ணணும். தலையில் வந்து எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க. இதுதான் மெயினான ஒன்று. இப்போது நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம தலையில் வந்து ஊறினா போதும். ஆனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நான் வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அப்படியே துணியில் வடிகட்டி பிழிஞ்சு அதை வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இதில் வந்து இன்னொரு மெத்தடும் இருக்குது. இதே போல் தான் தேங்காவை கட் பண்ணி பொடுசாக மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வச்சுட்டோம்னா, ஏதோ ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு கவர்லேயோ ஊற்றி வச்சுட்டோம்னா அது வந்து தண்ணி பூரா அடியில் வந்துருங்க. மேலே அந்த க்ரீம் மாதிரி வந்து மேலே வந்துடும். இன்றைக்கி வந்து இந்த ஹேர் பேக் வந்து போட்டிருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நான் வந்து அந்த இதுவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதுவுமே ரிசல்ட்டு நல்லாயிருக்கும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து இது வந்து தண்ணியாக நம்ம மேலே வந்து விழுகுது பார்த்தீங்களா, அந்த ஹேர் பேக் படும்போது ரொம்ப வந்து ஒழுகாது. இப்போ இன்றைக்கி இன்னொன்று நான் என்ன எடுத்திருக்கேன்னா சாப்பிட்றதுக்கு ஒரே ஒரு செம்பருத்தி பூ தாங்க எடுத்திருக்கேன். சும்மா செடியில் முளைச்சிருந்துச்சு செம்பருத்தி பூ. அந்த இலை வந்து அந்த பூவை வந்து நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில். காலையில் வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிடணும். இன்றைக்கி நான் காலையில் சாப்பிடலை.
அதனால இப்போ சாப்பிட்றேங்க. எப்போனாலும் நமக்கு டைம் கிடைக்கும் போது எடுத்து அப்பப்போ நமக்கு தேவையானதை வந்து நம்ம தான் சாப்பிட்டுக்கிறணும். நமக்குன்னு யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு நம்ம தான் பார்த்துக்கிறணுங்க. இன்னொன்று வந்து மெயினாக வந்து இந்த ஹேர் பேக் போட்டு நம்ம குளிக்கும்போது நம்ம வந்து ஷாம்பு வந்து அதிகமாக போடக்கூடாது. நான் மேக்ஸிமம் வந்து ஷாம்புவே போடலை. தலைக்கு குளித்து அந்த காஞ்ச தலையில் தான் வந்து இப்போ அந்த தேங்காய் பால் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். தேங்காய் பாலுங்கிறது என்ன, அந்த தேங்காய் எண்ணெய் தான். அப்படியே நமக்கு அந்த அப்ளை பண்ணும்போதே தெரியும் அந்த எண்ணெய் இருக்கிறது வந்து நமக்கு வந்து நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம அந்த எண்ணெய் வந்து நமக்கு தலையில் வந்து இருக்கணும்னா நம்ம ஷாம்புவோ சீவக்காவோ போட்டு கரகரன்னு தேய்ச்சி நம்ம எப்பயும் போல் குளித்தோம்னா அது வந்து நம்ம தலையிலேருந்து போயிடும். அதனால நான் இன்றைக்கி வந்து எதுவுமே தேய்க்கலை, சும்மா வெறும் தண்ணியை தான் ஊற்றிருக்கேன் தலையில். எதுவுமே ஷாம்போ சீவக்காவோ எதுவுமே போடலை. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. முடியுமே வந்து நல்லாயிருக்கும். அந்த முடியில் வந்து எண்ணெய் இருக்கிறது வந்து நமக்கே வந்து ஃபீல் பண்ண முடியும். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்னோட நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூங்க.